ஒரு நேரம் ஒரு நதி ஓரத்தில் ஒரு வாலுக்குரங்கு வாழ்ந்தது. அந்த மரத்தில் ருசிகரமான பழங்கள் இருந்தன. ஒரு நாள் ஒரு முதலை அந்த நதியில் நீந்திக் கொண்டிருந்தது. குரங்கு அதை பார்த்து, நீ இங்கு வருகிறாயா? இங்கே ருசியான பழங்கள் இருக்கு என்றது. முதலை பழங்களை ருசித்து மகிழ்ந்தது. அன்றிலிருந்து அவை நண்பர்களாக ஆனார்கள். ஒரு நாள் முதலைக்கு தன் மனைவியின் ஆசை தெரிவிக்கப்பட்டது. அந்த குரங்கின் இதயம் ருசியாக இருக்கும், அது எனக்கு வேண்டும் என்றாள். முதலை தன் மனைவிக்கு குரங்கின் இதயம் வேண்டுமென்று ஆசைப்பட்டு குரங்கை அழைத்துச் செல்ல முடிவு செய்தது. முதலை சிந்தித்து குரங்கை மெல்ல அழைத்தது. வா, என் வீட்டுக்கு வா, என் மனைவியை சந்திக்கலாம் என்றது. குரங்கு சந்தோஷமாக நதியில் குதித்தது. முதலை குரங்கை தன் முதுகில் ஏற்றிக்கொண்டு ஆற்றுக்குள் சென்றது. நடுவில் போனபோது முதலை உண்மையே சொன்னது. முதலையின் திட்டத்தை தெரிந்து கொண்ட குரங்கு, ஓ, நான் என் இதயத்தை மரத்தில் விட்டுவிட்டேன், திரும்பப் போவோமே என்றது. முதலை குரங்கை மீண்டும் மரத்திற்கு அழைத்துச் சென்றது. கரையடைந்து வேகமாக மரத்தில் ஏறிய குரங்கு, முட்டாள் முதலையே, இதயம் உடலிலிருந்து கழட்டி மாட்ட முடியுமா? உன்னை நம்பிய என்னை ஏமாற்றிவிட்டாயே, நியாயமா என்று கேட்டது. முதலை முட்டாளாக மாறியதை உணர்ந்தது. ஒரு நல்ல நண்பனையும் இனிய சுவையான நாவல் பழங்கள் கிடைப்பதையும் இழந்து விட்டேனே என வருத்தப்பட்டது. இந்த கதை மூலம் நாம் எப்போதுமே விழிப்புடனும் புத்திசாலித்தனமாகவும் இருக்க வேண்டும் என்பதை அறியலாம். கடினமான சூழ்நிலைகளில் அமைதியாக இருந்து சரியான முடிவை எடுக்க வேண்டும் என்பதை இந்த கதை போதிக்கிறது.